தம்பி பீமா,
அண்ணா
நம்முடைய மாமன் மாயவர் சொன்னதை கேட்டாய் அல்லவா? ஆனால் இந்த நாட்டிலே கலியன் பிறந்து விட்டால் நீதி நேர்மையோடு நீங்கள் வாழ முடியாது. அக்குறம் தான் நடக்கும். அதை நீங்கள் தர்மம் செய்த கண்ணால் அதை பார்க்க கூடாது. நீங்கள் உயிரோடு வைகுந்தம் வர வேண்டும் என்று விட்டு விட்டு சென்றார். அப்படித்தானே?
உண்மைதான் அண்ணா.
இருந்தாலும் இருக்கட்டும், கண்ணன் சொன்னது போல் அதையெல்லாமா கண்ணால் பார்க்க கூடாது. அதனால் யார் ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றான், அன்னவர் யார் என்று பார்ப்போமே.
ஆகட்டும் அண்ணா.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
நீ யாரப்பா? எங்களை தேடி வந்த காரணம் என்னவோ?
மன்னா, நதிக்கர ஓரத்தில் கண்ணபெருமானை கண்டு நமது இளைய மகனை வீமனையும் அர்ஜுனனையும் இருவரை மட்டும் அழைத்து வரும்படி கண்ணபெருமானை கட்டளை மன்னா.
அப்படியா? செஞ்சிரி வேடவனே என்ன தெரிவிக்கின்றார்? எங்களுடைய மாமன் மாயகணன் வடபால மரத்தடியிலே பள்ளி கொண்டிருக்கின்றார். அதனால் என்னுடைய தம்பி வீமன் விஜயன் இருவரை மட்டும் வரவழைத்தார் என்று தெரிவிக்கிறாய். அப்படித்தானே?
ஆமா மன்னா.
அப்படியானால் அனுப்பி வைக்கிறேன், முன்பதாக செல்.
ஆகட்டும்.
ஆக தம்பி பீமா, விஜயா இருவரும் வாருங்கள்.
அண்ணா
ஏனென்றால் நம்மை ஐந்து பேர்த்தையும் காணக்கூடியவர் நம்முடைய மாமன் மாயவர். இன்று ஏழு காரணம் தெரியவில்லை, உங்கள் இருவரை மட்டும் வரவழைத்திருக்கிறார். இதில் ஏதோ இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது, என்னவென்று தெரியவில்லை.
உண்மைதான். என்ன அண்ணா தெரிவிக்கின்றாய்?
ஏனென்றால் உங்கள் இருவரை மட்டும் பிரித்து அங்கு வரவழைத்திருந்தால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதனால் நீங்கள் இருவரும் செல்லுங்கள். சென்று மாயவரை பார்க்கும் போது தூரம் என்று பார்க்க வேண்டும். அன்னவரை தொடாமல் பேசிவிட்டு வர வேண்டும்.
அண்ணா என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நம்மளுடைய மாமன் அழைத்தது சந்தேகமாக இருக்கின்றது. அன்னவரை பார்க்கும் பொழுது தூரம் என்று பார்க்க வேண்டும், தொடாமல் பேசிவிட்டு வர வேண்டும் என்று தெரிவிக்கின்றீர்கள்.
உண்மைதான் அப்பா, உண்மைதான்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே பார்த்து விட்டு வருகிறோம்.
சென்று வா. ஆகட்டும், வாருங்கள்.
ஆகட்டும் அண்ணா,
சென்று வருவரை எதிர்பார்த்த வண்ணமாக அமர்ந்திருக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணா. தம்பி அர்ஜுனா, இப்பொழுது நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் வடபால மரத்தடியில் பள்ளி கொண்டிருக்கின்றாராம்.
அண்ணா, உண்மை.
நாம் இருவரை மட்டும் வரவழைத்திருக்கின்றார். என்ன காரணம் என்று அருகில் சென்று பார்த்து விட்டு வருவோம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம்.
ஆகட்டும். பாடுவதார் மாயன் பாதோ பணிந்து வாரோம்.
பாட வந்த ராயன் பாதம் பணிந்து வாருவாய்.
பாங்குடனே பீமசேனன் அர்ஜுனனோ
நான் பாங்குடனே வழி நடந்தேன் அர்ஜுனானுமே.
குலகலதா மாயவனை பணிந்து வாருவோம் என்று
உலகளந்த மாயன் பாதம் பணிந்து வாருவோம் என்று
உத்தமனோ பீமசேனல் அர்ஜுனனோ
உத்தமனும் பீமசேனன் அர்ஜுனனுமே
நான் அறிந்துமால் பாதம் தன்னை பணிந்து வாருவோம் என்று
ராமர் பாதம் பணிந்து வாருவோம்
தப்புடனே பீமசேனல் அர்ஜுனனோ
அன்புடானே அர்ஜுனானும் தனி நடந்துமே
அந்த ஓட்டமோ பேர் நடையா ஓடி வாரோ பாண்டவரே.
ஓட்டமல்ல பெண்ணடையா ஓடிவாரே அர்ஜுனானோ
ஓடி வாரோ பாண்டவரே.
ஓட்டமும் நடையா ஓடிவாரோ.
தம்பி அர்ஜுனா, நம்மளுடைய வடவாளவரம் வந்து விட்டோம்.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணனை பார்ப்போம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும்.
கண்ணா, கண்ணா,
என்னை காப்பாற்றுங்கள் வேமா அர்ஜுனா.
என்ன தெரிவிக்கின்றீர்கள் கண்ணா? என்ன தெரிவிக்கின்றீர்கள்? காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறிக் கொண்டிருக்கின்றீர்களே. உன் மேலே அன்பு பட்டி ரத்த வெள்ளத்திலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றீர்களே கண்ணா, உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றீர்கள் கண்ணா.
பீமா, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் அர்ஜுனா.
தம்பி அர்ஜுனா, நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் மேல் யாரோ அன்பு போட்டி அந்த ரத்த வெள்ளத்திலே உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்களே, காப்பாற்றுவோம் என்று நினைத்தால் நம்மளுடைய அண்ணவர் பார்க்க வரும்பொழுது நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் அழைத்திருப்பதிலே சந்தேகமாக இருக்கின்றது.
அண்ணா உண்மை உண்மைதான் அண்ணா. நினைத்தால்
அண்ணவரை பார்க்கும் பொழுது தூரம் நின்று பார்க்க வேண்டும், தொடாமல் பேசிவிட்டு வர வேண்டும் என்று தெரிவித்தாரே.
உண்மைதான் அண்ணா.
நம்மளுடைய கண்ணன் உயிர் போகும் நிலை நேர்ந்து விட்டது.
அண்ணா
என்ன செய்வதென்று ஒன்றுமே புரியவில்லையே தம்பி அர்ஜுனா.
என்ன செய்ய போகிறோம் அண்ணா? என்ன செய்ய வேண்டும்?
அண்ணன் சொல்லை தட்டினாமல் போகலாமா? கண்ணல் படுதுயரோ பார்த்திடாமல் போகலாமா?
தட்டினாமல் போகலாமோ இப்போ அழகு நல்ல நமது மாமன் போகலாமோ?
தம்பி அண்ணன் சொல்லை தட்டினாமல் போகலாமா? கண்ணல் படுதுயரோ பார்த்திடாமல் போகலாமா?
தட்டினாமல் போகலாமோ? நாமோ அன்புள்ள மாமன் சொல்லை போகலாமோ?
கண்ணல் துயரோ பார்த்திடாமல் போகலாமா?
இவரை காட்டிலே தனியா விட்டு போகணும்.
நமது கண்ணமாமன் சொல்லை கேட்டு தட்டிடாமல் நாமோ காட்டில் விட்டு போகலாமோ இன்னமே.
உடைகளெல்லாம்
மாமன் சொல்லை தட்டிடாமல் போகலாமோ நாமோ அண்ணன் சொல்லை தட்டிடாமல் போகலாம்.
அர்ஜுனா, என்ன செய்வதென்று ஒன்றுமே புரியவில்லையே.
அண்ணா, நிச்சயமாக ஒன்றும் புரியவில்லை அண்ணா.
அன்று துரியோதனத்தில் நாடு நகரத்தை எல்லாம் பகடையாடி இழந்த பொழுது பக்க துணையாக இருந்து நம்மளுடைய கண்ணன் பாரத போரை முடித்து இழந்த நாட்டை பெற்று தந்தாரே.
உண்மை உண்மைதான் அண்ணா.
இப்பொழுது அன்னவருக்கு உயிர் வாழும் நிலை வந்துவிட்டது.
அண்ணா
நம்மளால் காப்பாற்ற முடியவில்லையே தம்பி.
அண்ணா
என்ன செய்வதென்று ஒன்றுமே புரியவில்லையே தம்பி. என்ன செய்வோம்
அண்ணா, எப்படியாவது நம்முடைய மாமனை காப்பாற்ற வேண்டும் அண்ணா.
கந்தா தம்பி?
அண்ணா,
நம்முடைய அண்ணனோ அருகில் சென்று பார்க்கும் பொழுது தூரம் நின்று பார்க்க வேண்டும், தொடாமல் பேசிவிட்டு வர வேண்டும் என்றுதான் தெரிவித்தார்.
உண்மைதான் அண்ணா.
எப்படியாவது நம்முடைய மாமனை காப்பாற்ற வேண்டும். நம்மளுடைய ஆயுதங்களை கொடுத்து அன்னவரை இழந்து அமரச் செய்வோம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, அப்படி ஆகட்டும்.
அன்னவரை எப்படியாவது காப்பாற்றுவோம். கண்ணா, இப்பொழுது என்னுடைய ஆயுதங்களை கொடுக்கின்றோம். நீயோ ஆயுதங்களை பிடித்து எழுந்து அமர வேண்டும் கண்ணா, அமர வேண்டும்.
கண்ணா, இதோ எங்களுடைய ஆயுதங்களை தருகிறோம் கண்ணா.
ஆயுதங்களையாவது கொடுக்கின்றோம் என்று சொல்கின்றீர்களே, ஆயுதங்களையாவது கொடுங்கள்.
உண்மைதான் கண்ணா.
அதை பற்றி வந்து உங்கள் நாம் இருவரும் சேர்ந்து துவாரகாபுரி செல்வோம்.
ஆகட்டும் கண்ணா, இதோ ஆயுதங்களை கொடுக்கின்றோம்.
ஆகட்டும்.
எழுந்து நீ அமர வேண்டும் கண்ணா, அமர வேண்டும்.
இதோ இப்பொழுது வீமனும் விஜயனும் ஆயுதங்களை கொடுக்கின்றார்கள். ஆயுதங்களின் வழியாக அன்னவர்களின் பலமாகப்பட்டதை பெற்றுச் செல்ல வேண்டும். இதோ அவர்களுக்கு முன்பாக ஆயுதங்களோடு வழியாக செல்கின்றேன் இப்பொழுது. இதோ
கண்ணா, மாயவா, மதுசூதனா, எங்களை விட்டு விட்டு தாங்கள் வைகுந்தம் சென்று விட்டீர்களே கண்ணா. உன்னுடைய திருமுகத்தை இனி இந்த பாண்டவர்கள் எந்த ஜன்மத்தில் காண போகின்றோம் கண்ணா? ஒன்றுமே புரியவில்லையே. என்ன செய்வோம் இப்பொழுது? என்ன செய்வோம் நாங்கள்? மாயவரால் கூடு விட்டு இப்போ வைகுந்தமே
மாயவதான் கூடு விட்டு இப்போ
கூடு விட்டு இப்போ வைகுந்தமே ஆழ்வாரண்ணா.
மாயவனாய் கூடு விட்டு அண்ணா வைகுண்டமே போனார் அண்ணா.
அண்ணா போயவரி விட்டு செல்லும்
தன்னை விட்டு அண்ணா மாயவனோ போனார் அண்ணா.
ஐயோ போயவரி விட்டு செல்லும்
போய்மடிலே நம்மை விட்டு அண்ணா போய் மடித்தார் நமது
நாங்கள் கைப்படறி கைப்படாரா இப்போ
என்ன நமது கண்ணனுமே போய்மாறினார்.
ஐயோ கைப்படறி கைப்படாரா இப்போ
அண்ணா போய் மடித்தார் கண்ணனுமே.
ஐயோ என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி இந்த நிலை வந்தாராயா.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் அண்ணா இந்த விதி வந்தாதினா. அண்ணா
நம்மளுடைய மாமன் நம்மளை விட்டு அன்னவர் வைகுந்தம் சென்று விட்டாரு.
உண்மைதான் அண்ணா.
என்ன செய்வது?
அண்ணா
செத்து போனா நம்மளுடைய மாமனை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்.
அண்ணா
அன்னவர் எழுந்து வரப்போவதில்லை. அப்படி இருக்க நம்மளுடைய மாமனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்காரியங்களை செய்துவிட்டு நமது மாமன் இறந்த செய்தியை நமது அண்ணனுக்கும் நாட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டும்.
இருக்க
தம்பி புறப்பட்டு செல்வோம்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியாகட்டும்.
அப்படியாகட்டும். செய்தடங்கு சாஸ்திரங்கள் இப்போ செய்தவிட்டு தம்பி
இருவருமே செய்கின்றோம்.
செய்தடங்கு சாஸ்திரங்கள் இப்போ செய்தவிட்டு தம்பி
இருவருமே செய்து வரோம்.
கண்ணருமே இறந்தார் என்று தம்பி அண்ணனிடம் சொல்ல வேண்டாம்.
கண்ணருமே இறந்தார் என்று நாம அண்ணனுக்கு சொல்வோம் அண்ணா.
மாமனுமே இறந்தார் என்று நமது அண்ணனிடம் சொல்ல வேண்டும்.
மாமனுமே இறந்தார் என்று நமது அண்ணனுக்கு சொல்வோம் அண்ணா.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி
என்ன செய்வோம் ஏது செய்வோம் அண்ணா இந்திரனே பீமனண்ணா.
அர்ஜுனா, நம்மளுடைய மாமனுக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை செய்து கொடுத்து விட்டோம்.
அண்ணா. ஆமாம் அண்ணா.
ஆயுதங்களை எடுத்து அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும். கண்ணன் இறந்ததை நம்மளுடைய அண்ணனுக்கும் நாட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும், எடுத்து வருவேன்.
அண்ணா
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது!
அண்ணா,
என்னுடைய கதையை வலது கையால் எடுத்து இடது கையால் வீசினால் தெய்வலோகமே செல்லக்கூடிய என் கதையாகப்பட்டதை என்னால் தூக்க முடியவில்லையே.
உண்மை உண்மைதான் அண்ணா.
என்ன செய்வது தம்பி?
அது மட்டுமல்ல,
வல்லமை சேர் பீமராஜன் கதையடிக்க பலமில்லாமல்,
வல்லமை பீமசேனன் கதையெடுக்க முடியுது நாம.
வல்லமை சேர் பீமராஜன் கதையடிக்க பலமில்லாமல்,
வல்லமை பீமசேனன் கதையெடுக்க முடியுது நாம.
தீர்க்கமுள்ள வில்வித்தையல் வில்லடிக்க பலமில்லாமல்,
தீர்க்கமுள்ள வில்வித்தைய வில்லெடுக்க பலமில்லாமல்
தீரமெல்லாம் போன பின்பு வீணாகோ பூமியில்.
வீரமெல்லாம் போனதன்னா புரியுதன்று சொல்வதற்கு.
தம்பி அர்ஜுனா, நம்மளுடைய மாமன் மாயக்கண்ணன் ஆயுதங்கள் வழியாக நம்மிடத்தில் இருந்த பிறலை எல்லாம் பற்றி அன்னவர் முன்பதாகவே வைகுந்தம் சென்று விட்டார்.
அண்ணா, உண்மை
இந்த ஆயுதங்களை செமகளாக கட்டி செமந்து செல்ல வேண்டும் அஸ்தினாபுரம்.
உண்மைதான் அண்ணா. கட்டி ஆகட்டும் அண்ணா, அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும்.